ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீமத் வரவரமுனியே நம. கர்க்கடே பூர்வபல்குன்யாம் துளசீகானனோத்பவாம் பாண்டியே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய்மணி நாராயணன் நம்மால் போற்றப்பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்று உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய் என்ன திருப்பாவையிலே 10ஆம் பாட்டானது அருளி செய்யப்பட்டுள்ளது. மார்கழி மாதம் 10ஆம் நாள் என்று ஆகையாலேயே 10ஆம் பாசுர அனுபவங்கள். நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய், அம்மனாய் என்ற சொல்லாலே பெண்களுக்கெல்லாம் தலைவியே, எங்களைப் போன்ற பெண்களுக்கெல்லாம் தலைவியே என்று அவளுடைய வைபவத்தை உரைக்கின்றார்கள். அப்படி உரைத்து அவளுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடுகின்றார்கள். இப்படி தலைவியேன்னு ஒருத்தி அழைக்கணும்னா எந்த சாதனத்தையும் அனுஷ்டிக்காமல் எந்த வழியையும் பின்பற்றாமல் அதற்கு உண்டான பலனை உடனே பெற்றவள். கிருஷ்ண சம்ஸ்லேஷத்தை அப்படி எந்த விதமான சாதனத்தையும் அனுஷ்டிக்காமல் பெற்றவள். ஆகையால் அம்மனாய் எங்களுக்கு தலைவியே என்று அவளை மேம்படுத்தி பேசுகின்றார். ஸ்ரீ கிருஷ்ணனை தன்வசப்படுத்தி வைத்திருக்கின்றாள். பெய்யுமா முகில் போல் வண்ணா உந்தன் பேச்சும் செய்கையும் எங்களை மையலேற்றி மயக்க உன்முகம் மாய மந்திரந்தான் கொலோ என்று ஸ்ரீ கிருஷ்ணனானவன் தன்னுடைய அழகையெல்லாம் காட்டி கண்களில் படுகின்ற பெண்களையெல்லாம் தன்வசப்படுத்தி தன்னிடத்திலே சிறை வைப்பவனாக இருக்கின்றான். எல்லா பெண்களையும் படுகாடடிப்பவனாக இருக்கின்றான். அப்படிப்பட்ட கிருஷ்ணனானவன் தன்னிடத்திலே படுகாடுபடும்படியாக அவனை தன்வசப்படுத்தி வைத்துக் கொண்டிருப்பாள் ஒருத்தியை அம்மனாய் என்ன எங்களுக்கெல்லாம் தலைவியே என்று சொல்லி எழுப்புகின்றார்கள். நோற்றுச்சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய், எந்த விதமான சாதனத்தையும் அனுஷ்டிக்காமல் அதற்குண்டான பலனை பெற்றிருப்பவளே அம்மனாய் எங்களுக்கு தலைவியே.
என்று தெரிவிக்க வள்ளி அதாவது அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு ஒரு பதில் சொல்லியிருந்தால் பரவாயில்ல, ஆனால் எந்த பதிலையும் சொல்லாமல் உறங்கிக் கொண்டிருக்கின்றாள். ஆகையால் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். வாய் திறந்து ஒரு வார்த்தை பேசாவிட்டாலும் பரவாயில்லை, உன்னுடைய கதவையாவது திறக்கலாமே, அல்லது கதவை திறக்காவிட்டாலும் பரவாயில்லை, உன்னுடைய வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசியிருக்கலாமே என்று கேட்கின்றார்கள். மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். வாசக்கதவை தான் தாழிட்டு வச்சிருக்கேன்னு பார்த்தா உன்னுடைய வாயாகிற கதவையும் தாழிட்டு வைத்திருக்கின்றாயோ என்று கேட்கின்றார்கள். உன்னுடைய கண்ணனை தராவிட்டாலும் எங்களுக்கு உன்னை தரக்கூடாதோ? உள்ளே வாருங்கோள் என்று சொல்லாவிட்டாலும் பரவாயில்லை, சொல்லுங்கள் என்றாவது ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா என்று தெரிவிக்கின்றார்கள். அவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கக்கூடாதா அப்படின்னு தெரிவிக்கின்றார். உடனே அவளுக்கு சற்றே வருத்தம் ஏற்பட்டது. நோற்று சுவர்க்கம் புகுகின்றமனாயின கிருஷ்ண சம்ஸ்லேஷத்தை உடையவளே அப்படின்லாம் தெரிவிக்கின்றீர்களே. சம்ஸ்லேஷன்னா கண்ணோடு சேர்ந்திருக்கின்ற விஷயம். அப்படி கண்ணனை அடைந்திருப்பதாக பழி சொல்லுகின்றீர்கள், அவன் இங்கே உண்டோ என்று கேட்கின்றாள் உள்ளே இருப்பவள். உடனே இவர்கள் அவன் உள்ளே இருக்கின்றான் என்பதற்கு அடையாளத்தை தெரிவிக்கின்றார்கள். நாற்றத்துழாய்முடி நாராயணன் அந்தர்பகிச்ச தற்சர்வம் வியாபிய நாராயணஸ்திதா என்றபடிக்கு அனைத்து வஸ்துக்களின் உள்ளும் புறமும் நுழைந்து வியாபிப்பவனாக இருப்பதாலேயே நாராயணன் என்ற திருநாமத்தை உடையவனாக இருக்கின்றான். அப்படிப்பட்டவனானவன் எங்கள் கண்களில் படாதபடிக்கு உள்ளே இருக்கின்றான். அதனை நாங்கள் அறிவோம். எப்படியெனில் அவன் தன்னுடைய திருமார்பிலே அணிந்திருக்கின்றானே திருத்துழாய் மாலை, அதனுடைய நறுமணமானது எங்கும் பரவி நிற்கின்றதே. நாற்றுத்துழாய்முடி நாராயணன் ஆக அவன் உள்ளேதான் இருக்கின்றான் என தெளிவாக அறுதியிட்டு பேசினார்கள். இப்படிப்பட்ட நாராயணனுடைய பண்பு யாது, நற்பண்பு யாது என்னால் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியன் என்று மிகவும் தார்மீகமானவன், மிக்க வள்ளல் தன்மை உடையவன் என்று தெரிவிக்கின்றார்கள். இப்படி தார்மீகன்னா தான் ஒருவருக்கு ஒன்றை கொடுக்கின்றோம் என்னால் அவர்களிடத்தில் எந்த கைமுதலையும் எதிர்பார்க்காமல் கொடுக்கின்ற தன்மையே தார்மீகன், வள்ளல் தன்மை உடையவன் என்று பேசப்படுகின்றது. இப்படிப்பட்ட எம்பெருமானோ அதே விதமான ஸ்வரூபத்தோடு குணத்தோடே இருக்கின்றான். நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியன் என்று நம்மிடத்திலே எந்த கைமுதலையும் எதிர்பார்க்காமல் நமக்கும் மேலான சுகத்தை அளிக்கும் பரமதார்மிகன். அப்படி நமக்கும்னா இடக்கை வலக்கை வித்தியாசம் அறியாத அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலப் பெண்களுக்கான நமக்கும் நித்தியசூரிகளைப் போன்றே அந்த சாமியாபதி மேலான சுகத்தை அளிக்கும் பரமதார்மீகன். அதற்காகவன்னோ அவன் பெற்றம்மே துண்ணும் இந்த குலத்திலே வந்து பிறந்திருக்கின்றான், திருவதரித்திருக்கின்றான் என்று கேட்கின்றார்கள் என்று உரைக்கின்றார்கள். நம்மால் போற்றப்பறைதரும் புண்ணியனான். இப்படிப்பட்ட தார்மீகனான ஸ்ரீகிருஷ்ணன் முன்பு செய்தருளிய வீரச் செயல் யாது? பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகரணன். இந்த வெட்டில் பூச்சியானது எப்படி விளக்கை தேடிச் சென்று தன்னை மாய்த்து கொள்ளுமோ அதுபோன்று கும்பகர்ணனும் மாண்டு போனான் என்பதானது கூற்றத்தின் வாய் விழுந்த என்ன யமனின் வாயிலே தானாகப் போய் விழுந்தான் என்பதானது காட்டப்படுகின்றது. இன்னொருத்தர் அழிக்க வேண்டாதபடிக்கு யமனின் வாயிலே தானாகப் போய் அகப்பட்டு கொண்டு மாண்டு போனான் கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணன். தன் சீதைக்கு நேராவன் என்னோர் நிசாசரிதான் வந்தாளை கூரார்ந்த வாளால் கொடிமோக்கும் காதிரண்டும் ஈராவிடுத்து அவட்குமோத்தோனை வெண்ணரகம் சேரா வகையே சிலை குனித்தான் இந்த பெருமாள் அந்த கும்பகர்ணனை அழித்த வைபவமானது பேசப்படுகின்றது. தன் சீதைக்கு நேராவன் என்னோர் நிசாசரிதான் வந்தாளை, தன்னுடைய தேவியான சீதைக்கு நிகர் என்று ஒருத்தி வந்தாள். அவள் பெயர் சூர்பனகா. அவள் யாருன்னா ராவணனுக்கும் கும்பகர்ணனுக்கும் சகோதரியாவாள். இப்படி ராமனை வசப்படுத்தி அவனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினாள் அவள். அது ராமன் அதை ஏற்கவில்லை. மேலும் மேலும் அவளை வற்புறுத்த தன்னுடைய அம்பை அவள் மீது எய்தி கூரார்ந்த வாளால் கொடிமோக்கும் காதிரண்டும் ஈராவிடுத்துன்னு அவள் மூக்கருந்து போகும்படியாக பாணங்களை எய்தான் ராமபிரான். அவட்கு மோத்தோனை வெண்ணரகம் சேராவகையே சிலை குனித்தான்னு இதை கேள்விப்பட்ட கும்பகர்ணன் வந்து ராமனோடு போரிடத் தொடங்கினான். அப்படி போரிட்ட பொழுது ராமன் அவனையும் அழித்து அப்படி இறந்த பிறகு நரகத்திற்கு போய்ப்பட வேண்டிய அவஸ்தையெல்லாம் இந்த பூமியிலே படும்படியாக செய்தான் ராமபிரான்னு. ராமபிரான் அந்த கும்பகர்ணனை அழித்த அந்த வீரச் செயலானது பேசப்படுகின்றது. இனிமே நரகத்துக்கு போய் அனுபவிக்க வேண்டிய துன்பம் எதுவும் இல்லை, அனைத்தையும் இங்கே பட்டாயிற்று என்று வயிற்றெரிச்சலோடு கும்பகர்ணன் பேசும்படியாக அவனை அழித்து முடித்த ராமபிரானுடைய வீரச் செயல். வெண்ணரகம் சேரா வகையே சிலை குனித்தான். நரகத்தை அடைந்து படுகின்ற வேதனையெல்லாம் இந்த பூமியிலேயே அவனுக்கு கொடுத்த பெருமாள் என்று அந்த பெருமையானது பேசப்படுகின்றது. இப்படிப்பட்ட உயர்ந்த வியாக்கியான ஸ்ரீ சுக்தியை சுவாமி பராசர பட்டர் அருளி செய்கின்றார். இப்படி பராசர பட்டர் வந்து இந்த பதங்களுக்கு இப்படிப்பட்ட உயர்ந்த வியாக்கியானத்தை அருளி செய்தார் என்பதை கேள்விப்பட்டே நஞ்சீயர் தானும் ஸ்ரீ பராசர பட்டரை ஆசிரயித்தார் என நஞ்சீயருடைய வைபவத்திலே பார்க்கின்றோம்.
இப்படிப்பட்ட கும்பகர்ணனுடைய இயல்பு யாதாக இருக்கின்றது என்னால் எப்பொழுதும் தூக்கம் தூக்கம் தூக்கம், உறக்கம் உறக்கம் உறக்கம். பரசுராமனை ஜெயித்து அவனிடத்திலிருந்து வில்லிலே வாங்கினா போலே அவனிடத்திலிருந்து வில்லை பெற்றானே பெருமாள், அதைப் போலே நீயும் கும்பகர்ணனை தோற்கடித்து அந்த உறக்கத்தை அவனிடத்திலிருந்து சம்பாவனையாக பெற்றுக்கொண்டாயோ. பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்று உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ. உன்னிடத்திலே தோற்று தான் கொண்டிருந்த அந்த உறக்கத்தை உனக்கு பரிசாக கொடுத்து விட்டானோ. ஆற்று அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்த திற. இப்படி கும்பகர்ணனுக்கு நிகராக தன்னை பேசுகிறாளே, இப்படி ஒரு அரக்கனை போய் நமக்கு நிகராகச் சொல்லுவது என்று நினைத்து கிருஷ்ண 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 என்று சோம்பல் முறித்தாள் அவள். உடனே அவர்கள் ஆற்று அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்த திற என்று தெரிவித்தார்கள். நீ விழிக்கும் அழகை காண்பதே போதுமே, கண்ணனும் தலையால் தரிக்கும் ஆபரணம் போன்று இருப்பவளே அருங்கலமே. தூக்க மயக்கத்தாலும் கிருஷ்ணானுபவத்தாலும் தடுமாறாதே. ஆற்றலனந்துடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து உன்னை நன்கு சீர்படுத்தி கொண்டு உன்னுடைய உடைகளையெல்லாம் நன்கு சரி செய்து கொண்டு வந்து கதவை திறப்பாயாக என்று தெரிவிக்கின்றார்கள். போற்றப்பறை தரும். இப்படி போற்றப்பறைன்னா போற்றுவது என்பது மங்களாசாசனங்கள் செய்தல். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்ன மங்களாசாசனங்கள் செய்தல். இப்படி மங்களாசாசனம் செய்து பறை அந்த கைங்கரியத்தை பெற வேண்டும். அந்த கைங்கரியத்தை அருள்வனாக இருக்கின்ற எம்பெருமான் மங்களாசாசனம் செய்வதாகிற கைங்கரியத்தை அருளுகின்ற எம்பெருமான் போற்றப்பறை தரும். அப்படி போற்றுவது உபாயம் என்றால் இல்லை, போற்றுவதும் உபாயமல்ல, அதாவது பலனை பெறும் வழியல்ல. இவர்களுக்கு அவனையே பிராபிய பிராபகங்களாவார். அவனையே பிராபிய பிராபகங்களாக கொள்பவர்கள் இப்படி பேசமாட்டார்கள் போற்றப்பறை தரும் என்று. அப்பொழுது போற்றப்பறை தரும் என்பது எத்தை குறிக்கின்றது என்னால் குடிப்பிறப்பாலே வந்த ருசி. குடிப்பிறப்புனா பெரியாழ்வாருடைய பெண் பிள்ளையாய் என்று ஆண்டாள் பேசப்படுகின்றாளே, தகப்பனாரோ பல்லாண்டு பாடியவர். மற்றுள்ள ஆழ்வார்களும் அவ்வண்ணமே அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் என்ன குடிப்பிறப்பாலே வந்த ருசி போற்ற என்ன வாய் வரும்படி ஆயிற்று என தெரிவிக்கின்றார்கள் வியாக்கியாதாக்கள். இவள் இடைச்சி பாவனையில் பாடுகையில் குடிப்பிறப்பாலே வந்த ருசி என்பது ஏற்கத்தகுமோ என்றால், இவ்வளோ தன்னை இடைப்பெண்ணாக பாவித்துக் கொண்டிருக்கின்றாள். அப்பொழுது போய் பெரியாழ்வாருடைய வாசனையானது இவளுக்கும் சேர்ந்தது என்று சொல்வது தகுமோ? குடிப்பிறப்பாலே வந்த ருசி என்று தெரிவிப்பது தகுமோ என்று கேட்டால் பொங்கும் பரிவாலே என்ன அந்த யசோதை போலே தன்னை பாவித்துக் கொண்டாரே பெரியாழ்வார்.
பேச்சு முலை உண்ணக்கண்டு பின்னையும் நில்லாது என் நெஞ்சம் ஆய்ச்சியர் எல்லாரும் கூடி அழைக்கவும் நான் முலை தந்தேன்னு பெரியாழ்வார் பாசுரம். கண்ணனிடத்திலே மிக்க பரி ஒரு பூதனை என்னும் அரக்கி வந்து கண்ணனை கொன்றான் என்று கேள்விப்பட்ட உடனேயே தன்னை யசோதையாக பாவித்து கொண்டார். பேச்சு முலை உண்ணக்கண்டு பின்னையும் நில்லாது என் நெஞ்சம். கண்ணனுக்கு ஒரு ஆபத்து வந்தது. ஒரு பூதனை என்னும் பெண்ணானவள் தாயைப் போல வேடமிட்டு கொண்டு வந்து கண்ணனுக்கு விஷப்பால் கொடுத்து அவனை கொல்ல வந்தாள். அப்படிப்பட்டவளை கண்ணன் கொன்று முடித்து விட்டான் என்ற அந்த விருத்தாந்தத்தை கேட்டாள் யசோதை. அப்படி கேட்ட மாத்திரத்திலே யசோதை செய்த செயலானது யாது? ஆட்சியர் எல்லாரும் கூடி அழைக்கவும் நான் முலை தந்தேன். நீ அவன் கிட்ட போகாத, அவன் அந்த அரக்கியே அழிச்சான், உன்னடையும் அழிச்சிருவான், உன்னையும் அழிச்சு முடிச்சிருவான், ஏதோ மாய பிசாசு, அவன்கிட்ட போகாத அப்படின்னு ஊரார்கள் எல்லாரும் அச்சுறுத்துகின்றார்கள். ஆட்சியர் எல்லாரும் கூடி அழைக்க, அப்படி அச்சுறுத்தி தன்னை போகாதே என்று தங்களிடத்திலே அழைக்க, அழைக்கவும் அப்படி அழைத்தும் அதனை கேட்காமல் அதற்கு செவிபடுக்காமல் கண்ணிடத்தில் மிக்க பரிவு கொண்டு நான் முலை தந்தேன். கண்ணனை வாரி எடுத்துக்கொண்டு தன் மடியிலே வைத்து அவனுக்கு முளைப்பால் ஊட்டி அவனுடைய ஆயாசத்தை போக்கி அருளினாள் யசோதை என்னென்ற யசோதையாகவே தன்னை பாவித்துக் கொண்டு பாசுரமிடுகின்றார் பெரியாழ்வார். அப்படிப்பட்ட பெரியாழ்வார் தன்னையும் ஒரு யசோதையாக பாவித்துக் கொண்டுதானே பாசுரம் அருளிச் செய்தார். ஆகையாலே குடிப்பிறப்பாலே வந்த ருச்சி என்ன இவளும் போற்றப்பறை தரும் என்ற வாசகத்தாலே அருளி செய்கின்றாள். ஆக போற்றப்பறை தரும் என்பது இங்கே உபாயம் அன்று, ருசி என்றாது காட்டப்படுகின்றது. இது ஒரு வழியல்ல, இது ஒரு பிராபிய ருசி, அடைய வேண்டிய இலக்கிலே இருக்கின்ற ருசி. நாராயணனே நமக்கே பறை தருவான் என்ற வாக்கு மாறாமல் நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியன் என்று அருளி செய்கின்றார்கள். அவனை அடைவிக்க அவனே வழியை அருளுவான். இவர்கள் அபேட்சிப்பது, அதாவது வேண்டுவது வேறு ஒன்றை அல்லவே, அவனையே என்றோ இவர்கள் யாசிக்கின்றார்கள், வேண்டி நிற்கின்றார்கள். ஆற்று அனந்தலுடையாய் அருங்கலமே என்று அவளுடைய பெருமையை பேசுகின்றாள். அருங்கலமேனா சத்பாத்திரம். அனுத்தமம் பாத்திரமிதம் தயாயா என்று ஸ்ரீ ஆளவந்தார் அருளை செய்தபடி எம்பெருமானுடைய கருணையைப் பெறுவதற்கு உரிய சத்பாத்திரமாக இருப்பவள் என்பதாலேயே அருங்கலமே. இப்படி கண்ணனே வந்து அவளிடத்திலே வசப்பட்டிருக்கின்றான் என்னால் அப்படிப்பட்ட தயை அவளுக்கு கொடுத்தவனாக இருக்கின்றான் கண்ணபிரான். ஆக அப்படிப்பட்ட தயையை பெற்றவள் ஆதலாயே சத்பாத்திரமாக இருப்பவள் என்பதாலேயே அருங்கலமே. அதற்கு மேற்பட்ட அருங்கலமே என்பதாலே அருமையான பூஷணமாக ஆபரணமாக இருப்பவளே என்று பொருள்பட உரைக்கின்றார்கள். அருமையான பூஷணங்களை உடையவளே என்று இருவகை பொருள். இப்போ பூஷணம்னா நேரழியீர்னு தெரிவித்தார்களே முதற் பாசுரத்திலே. நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர். அதன் உட்கருத்து யாது என்றால் ஆத்மகுணம் நன்கு நிறைந்தவர்கள். அருங்கலமேனா ஆத்ம குணமாகிற பூஷணத்தை அணிந்து கொண்டிருப்பவள், பூஷணத்தை உடையவள் என்று பொருள். ஆத்ம குணங்கள் நிரம்ப பெற்றவளே என்றபடிக்கு சோபையுடன் திகழ்பவள் அல்ல, அப்படி தேஜஸோடு இருப்பவள். இந்த கோஷ்டிக்கு அபூர்வமானதொரு சோபை உண்டாகும்படி செய்பவள். தான் மட்டுமன்றி அப்படி தேஜஸோடு இருக்காமல் தன்னை சேர்ந்தவர்கள் அனைவருக்கும் அந்த தேஜஸானது புகரானது தோன்றும்படி இருக்கும்படி நிலைக்கும்படி செய்பவள் அருங்கலமே என தெரிவிக்கின்றார்கள். தேற்றமாய் வந்த திற என்ன, இத்திரளிலே குருகுல மாதரம் உள்ளனர். நல்ல ஆச்சாரிய புருஷாள்லாம் இருக்கா. ஆகையால் சூரத சின்னங்களை நன்கு மறைத்து கொண்டு கிருஷ்ணனோடு கூடியிருக்கின்ற அன்ற தோற்றத்தோடே வந்து நிற்காமல் சதஸில் வருகைக்குரிய பெரியோர்கள் நிறைந்த சபையிலே எப்படி நாம் நன்கு மரியாதையாக வருவோமோ அதை போன்று வர வேண்டும். தேற்றமாய் வந்து திற என தெரிவிக்கின்றார்கள். அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள என திருக்குறள். பொருள்களாகிய செல்வங்கள் இழிந்தவரிடத்திலும் உள்ளன, அழியக்கூடிய செல்வங்கள் எல்லோரிடத்திலும் இருக்கின்றன. ஆனால் உயர்ந்தவர்களிடத்தில் மட்டுமே அருளாகிய அந்த நித்தியமான அழிவே அற்ற செல்வமானது இருக்கின்றது. அப்படிப்பட்ட செல்வமே, நித்தியமான செல்வமே சிறந்த செல்வமாகும். இப்பாட்டில் எழுப்பப்படுகின்ற பெண்ணோ கண்ணனை தன் வசத்தில் வைத்திருப்பவள், கண்ணனாகிய செல்வத்தை தன்னிடத்திலே நித்தியமாக உடையவள் அருங்கலமே என்று விளிக்கப்படுகின்றாள். அப்படி சத்பாத்திரம் எம்பெருமானுடைய அருளுக்கு தயைக்கு பாத்திரமானவள், பூஷணம் என்ன ஆத்ம குணங்கள் நிரம்ப பெற்றவள் என்பதாலேயே அருங்கலமே என்று அழைக்கப்படுகின்றாள் திருப்பாவையிலே இப்பாட்டிலே. விண்ணப்பித்த விஷயங்களை பிழைப்பினடையனை சமித்தருளுமாறு பிரார்த்தித்துக் கொண்டு அமைகின்றேன். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமெய்யமலை ஆளராமானுஜ சுவாமி திருவடிகளே சரணம்.